ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி. காக்கையை கண்ணுடைய கூந்தலை வாருவதற்காக அழைக்கின்ற பாசுரங்களாக இருந்தது. இது 10வது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். கண்டார் பழியாமே அக்காக்காய் கார்வண்ணன் வண்டார் குழல் வார வாவென்ன ஆட்சி சொல் விண்தோய் மதில் வில்லிபுத்தூர்கோன் பட்டன் சொல் கொண்டாடி பாட குறுகா வினைகளே. அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? கண்டார் பழியாமே அக்காக்காய் கார்வண்ணன் வண்டார் குழல் வார வாவென்ன ஆட்சி சொல் விண்தோய் மதில் வில்லிபுத்தூர்கோன் பட்டன் சொல் கொண்டாடி பாட குறுகா வினைகளே. என்னாச்சு? கண்டார் அக்காக்காய் காக்கையே கண்டார் பழியாமே, பார்த்தவர்கள் உன்னை பழிக்காதபடி. என்ன படிக்க என்ன செய்யணும்? கார்வண்ணன் வண்டார் குழல் வாரவா. கார்வண்ணன் மேகத்தை போன்ற நிறத்தை உடைய பெருமானுடைய வண்டார் குழல் வார, வண்டுகள் மொய்க்கின்ற குழலாம், இல்லை வண்டு போன்ற குழல். உங்களுக்கு விட்டுறேன் அந்த அர்த்தத்தை. வண்டார் குழல் வார வா என்ற ஆட்சி சொல். இவ்வாறாக காக்கை அழைத்த யசோதையினுடைய வார்த்தைகளை அர்த்தம். கண்டார் பழியாமே அக்காக்காய் கார் வண்ணன் வண்டார் குழல் வார வா என்ன ஆட்சி சொல். அவருடைய வார்த்தை விண்தோய் மதில் வில்லிபுத்தூர்கோன் பட்டன் சொல். விண்தோய் ஆகாசத்தை தொடுகின்ற உயர்ந்த மதில்களை உடைய வில்லிபுத்தூரின் அரசனான வில்லிபுத்தூர் வேந்தனான பெரியாழ்வாருடைய அந்த அருளிச் செயலை கொண்டாடி பாட, ஸ்லாகித்து பாட. ஆஹா, எவ்வளோ அழகாக எழுதியிருக்கார், என்ன தத்துவமெல்லாம் சொல்லியிருக்கார், அப்படியெல்லாம் ஸ்லாகித்து நாம் பாட, கொண்டாடி பாட. வினை குறுகா, வினைகள் குறுகா, நம்மிடம் வினைகள் பாவங்கள் வந்து சேரா, பக்கத்திலே வராது அப்படின்னு இந்த பதியத்தை முடிக்கிறார். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். படிச்சுள்ளாமா? கண்டார் பழியாமே அக்காக்காய் கார் வண்ணன் வண்டார் குழல் வார வாவென்ன ஆட்சி சொல் விண்தோய் மதில் வில்லிபுத்தூர் கோன் பட்டன் சொல் கொண்டாடி பாட குறுகா வினைகளே. கொண்டாடி பாட வேண்டும், நாம் ஸ்லாகித்து பாட வேண்டும். ஆஹா, என்ன அருமையான கற்பனை அப்படின்னு ஆழ்வாரோட மனசை புரிஞ்சுண்டு அதை நாம் கொண்டாடி பாட வேண்டும் முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.